வணக்கம். நம்ம ரஜினி சாரோடைய நடிச்ச கூலி திரைப்படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமா எடுத்திருந்து இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து ஏகப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவ் விமர்சனமும் இருக்கும், நெகட்டிவ் விமர்சனமும் இருக்கும்ட்டு பல எல்லாராலும் யோசிக்கப்பட்டதுதான். ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து எப்படிதான் இந்த விமர்சனத்தை தாங்கி கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்ற யோசிக்கும் போது ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனம் வந்து இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா ஒரே விஷயம் தான், எக்ஸ்பெக்டேஷன். இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து LCU கூட ஒத்து போகும், ரெண்டு கண்டெய்னரு, டைம் டிராவலரு, அப்படி இப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம கடைசியா வந்து விக்ரம் கமல் வந்து ஃபோன் பண்ணி இணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்ட்டு சொல்லுவாரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம எல்லாருமே யோசிச்சிருந்தோம். ஆனா அந்த எல்லாத்தையும் சுக்கு சுக்கா வச்சது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர் தான். ஸோ இந்த படத்துல வந்து ரஜினி சார் மேலேயும் பல குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க, லோகி சார் மேலேயும் பல குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் மேல எந்த ஒரு தவறும் நம்ம வந்து சொல்ல முடியாது. டான்ஸ் ஆகட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், எமோஷனல் சீனா இருக்கட்டும், காமெடி சீனா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஸோ என்னதான் இந்த பிரச்சனை பார்த்தா திரைக்கதையில மட்டும்தான் அந்த பிரச்சனை. என்னன்னு பார்த்தா அதுவும் நம்ம லோக்கி வந்து பல விஷயங்களை வந்து மாத்திக்கணும். இன்னும் சில விஷயங்கள் ஒரு புதுசா கொண்டு வந்தாரு. ஸோ அதே பிடிச்சி இழுக்கும் போது அது நம்மளுக்கு ரொம்ப போர் அடிக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பழைய பாட்டை வச்சு ஃபைட் பண்றது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லா படத்துலயும் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்துலயும் வந்து அந்த சீன் வருது. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு வந்து போர் அடிக்கிற தன்மை தான் வருது. ஸோ என்னடா இது தலை எப்படா ஃபைட் முடியும் அப்படின்ற விஷயமா நம்மளுக்கு தோணுது. ஸோ அது மட்டும் இல்லாம வயலன்ஸ் வந்து பயங்கரமா இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. வயலன்ஸ் வந்து அதுவும் லோக்கியோட படத்துல வந்து வயலன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கும். ஆனா இதுல வந்து ஒண்ணு எக்ஸ்ட்ரா அது வந்து நம்மளால பார்க்க முடியல. ஒரு ஃபைட் ஓடுனாக்க இந்த ஃபைட் எப்படா சீக்கிரம் முடியும் அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி வயலன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரைக்கதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து அதாவது தெளிவா ஒரு விஷயம் சொல்றாங்க, பெருசா சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ஷார்ட்டா சொல்றாங்க, ஷார்ட்டா சொல்ற வேண்டிய விஷயம் வந்து பெருசா வளவளன்னு பேசுறாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோடைய மெயின் பிரச்சனையே இருக்குது. ஒரு பிளாஷ்பேக்கா இருக்கட்டும், அந்த விஷயம் வந்து நல்லா தெளிவா பேசியிருந்தா வேற லெவல் வந்திருக்கும். அதே மாதிரி வளவளன்னு பேசுற விஷயங்கள் வந்து ஷார்ட்டா இந்த படத்துல வந்து முடிச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவா இருக்கு. அது மட்டும் இல்லாம லோகி படங்கள்னாலே ஒரு போதைப் பொருள் கடத்தல், அப்படின்னு கடத்தல், கஞ்சா, அது மாதிரிலாம் விஷயம் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ச் வந்து கடத்துறாங்க. ஸோ இந்த வாட்ச் வந்து இந்த காலத்துல யாருமே வாட்ச் போடுறாங்க, நம்ம யாருமே வாட்ச் போடுறது இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு வாட்ச் வந்து 2 கோடி ரூபா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோடிக்கணக்கான வாட்ச் இருக்கும். அதை யாருமே எடுத்து யாருமே வாங்குறாங்க, எப்படிதான் உங்களுக்கு பிசினஸ் இது நம்மளால எதுவும் யோசிக்க மாதிரியே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சுத்த பைத்தியகாரத்தனமா இருக்குது. ஏன்னா இந்த காலத்துல அவங்க வாட்ச் ஓட்டுற மாதிரி கிடையாது. ஸோ வேற மாதிரி விஷயங்கள் வந்து யோசிச்சிருக்கலாம். ஸோ இதை வச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம வில்லன் நாகார்ஜுனா அவர்கள் வந்து அந்த வில்லனை வந்து தலையில வந்து சுத்தியால அடிப்பாரு. அடிக்கிற வேகத்துக்கு மூளைகள்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துடும். ஸோ அவர் வந்து குழி தோண்டி புதைச்சி திரும்பி ஆள் வந்து எழுந்திருப்பாப்புல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப காமெடியா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது லோகி எப்படிதானே இது யோசிச்சு பண்ணாரு அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீர் செஞ்சுட்டு படத்தோட லென்த்தை வந்து கொஞ்சம் கம்மிப்படுத்தியிருந்தா இது வந்து நல்லாவே அமைஞ்சிருக்கும் இந்த படம். அது சூப்பர் ஸ்டாரோட மெனக்கட்டத்துக்கு பயங்கரமா எஃபெக்ட் போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி மனுஷன் இப்படி எஃபெக்ட் போட்டு ஆனா சில விஷயங்களை வந்து சொதப்பி வச்சதுதான் இந்த படத்தோடைய நெகட்டிவாவே தோணுது. ஸோ மற்றபடி ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ரஜினி சார் மட்டும்தான். ரஜினி சார், அனிருத் சார் அங்கங்க ட்விஸ்ட் கொடுத்தது வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பயங்கரமா இருந்துச்சு. கதையும் நல்ல கதை தான், நல்ல ஒரு சூப்பரான கதை தான். ஆனா சொல்ல வேண்டிய விஷயங்கள் கரெக்டா சொல்லாம தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே இந்த படம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற விஷயங்களா ஆயிருக்கு. எப்பயுமே இந்த பெரிய படங்களுக்கு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்து இப்பெல்லாம் வர்றது ரொம்ப சகஜமாயிடுச்சு. என்னதான் சூப்பராக அந்த படம் இருந்தாலும் அது உள்ள நோண்டி இது தப்பு அது தப்பு, அந்த மேல் சட்டை பட்டனை போடல, தலையை ஒழுங்கா சீவல, பவுடர் அடிக்கல, அதை தான் நோட் பண்ணி சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்தை வந்து சொல்லும்போது பல விஷயங்கள் இருக்கு. ஆனா வந்து எடுக்கக்கூடிய திரைப்படங்களை கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் லாஜிக்கா எடுத்திருந்தா கண்டிப்பா இது மாதிரி நெகட்டிவ் விமர்சனங்களை தவிர்க்கலாம். முக்கியமா இந்த படத்துக்கு வந்து மிக மிக நெகட்டிவ் ஆனது மிக முக்கிய காரணம் வந்து லோகி அவர்கள் தான். அதை தான் ஓப்பனாகவே சொல்லி ஆகணும். மற்றபடி எல்லாருமே அவங்க வேலையை கரெக்டா பண்ணியிருக்காங்க. லோகி எஃபெக்ட் போட்டிருக்காரு. ஆடியோ லான்ச்ல வந்து ரஜினி சார் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு. ஸோ வந்து இந்த கைதி படத்துக்கு அப்புறம் வெற்றிக்கு படம் நான் வந்து அவரை பார்த்தேன். அது மாதிரி பார்க்கும்போது அவர் வந்து சொல்லுவாரு, நான் வந்து படம் thank you sir, நன்றி சார் சொல்லிட்டு நான் கமல் ஃபேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அறிமுகப்படுத்துவாரு. நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அப்பவே வந்து ரஜினி சார் வந்து ஊகிச்சிருக்கணும், ஏன்டா இப்படி பையன் சொல்றான்ட்டு. ஆனா இப்ப போயிட்டு வாண்டடா போயிட்டு தலைவர் மாட்டிக்கிறார். ஸோ படத்துல ட்விஸ்ட்லாம் இருக்கு. ட்விஸ்ட்லாம் வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதெல்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ஃபிளாஷ்பேக் சீன்ல வந்து சிஜி ஒர்க்லாம் பயங்கரமா பின்னி படம் எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். மற்றபடி லாஸ்ட் அமீர் கானை வந்து ஒரு வில்லனா காட்டி செகண்ட் பார்ட் லீடு கொடுத்து முடிச்சிருக்கலாம். அதையெல்லாம் யோசிச்சிருக்கலாம். அதை கூட யோசிக்க, அது நாமளே யோசிச்சு வச்சிருந்தோம். அதை கூட யோசிக்க தெரியாம எப்படிதான் படத்தை எடுத்தாருன்னு தெரியல. அதாவது அமீர் கானை கூட்டு வந்து டம்மி ஆகிட்டாங்க. டம்மி பாபா மாதிரி டம்மி வில்லன் ஆகிட்டாங்க. இல்ல அது அமீர் கான வில்லனா இல்ல ஹீரோவா இல்ல காமெடியனா என்னன்னே தெரியும், நம்மளால யோகிக்க முடியாத அளவுக்கு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க. டாடா பாய்.